வணக்கம் நண்பர்களே, இப்போ சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். வான் சூடாயிடுச்சு, எண்ணெயில் ஊற்றிக்கிட்டோம். பட்டை கிராம்பு மசாலா தூள், சோம்புத்தூள், வரமிளகாய், வெங்காயம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அடிக்கடி வீடியோ வரும். ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீடியோ வேணும்னா கேளுங்க. வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள், சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன். நல்லா கிளறிக்கலாம். சிக்கன் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஏற்கனவே வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதை வதக்கிக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கணும்.